மீடியாவில் சில விஷயங்கள் பேசும்போது சில நபர்கள் வந்து அதை சுட்டிக்காட்டு தவறென்று தீர்மானம் பண்ணுவது அது சரியான முறையில்லை என்பது நமக்கு தெரியும். மேலும் மேலும் மீடியாக்களில் சில மனிதர்கள் திருந்தாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்களின் பேர் சொல்ல நான் விரும்பவில்லை. சமீபத்தில் நமக்கு ஒரு வீடியோவை ஆழமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விஜய் வாழ்க, அஜித் வாழ்க என்று நீங்கள் சொல்லும்போது நீங்கள் எப்போது வாழப்போகிறீர்கள் என்று அஜித் சொன்ன விஷயம்தான் இன்னைக்கு பரபரப்பான ஒரு கட்டத்தை எட்டியுள்ளது. அதில் அவர் சொன்னதில் என்ன தவறு இருக்கிறது என்பதுதான் நம்ம இந்த வீடியோவில் பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதை பற்றி விமர்சனம் செய்தவர் யார் என்பதை நமக்கு சொல்லாமல் உங்களுக்கு சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம். அஜித் வாழ்க, விஜய் வாழ்க என்று அஜித் ஒரு மீடியாவில் கடந்த காலங்களுக்கு முன்னாடியே அவர் சில மீடியாக்களில் பேட்டி கொடுப்பதில்லை, பேச போறதில்லை, இப்படி அவரை பற்றி நமக்கு நிறைய பேசியிருப்போம். ஆனால் குறுகிய காலத்தில் சில நிமிடம் அவர் இந்த பேச்சு, இந்த வார்த்தை அஜித் வாழ்க, விஜய் வாழ்க என்று நீங்கள் சொல்லும் போது நீங்கள் எப்போது வாழப்போகிறீர்கள் என்று சொல்கின்ற அந்த வார்த்தையில் உங்களை பற்றி பேசுங்கள், எங்களை பற்றி பேசாதீர்கள் என்று விஜய் ரசிகர்கள் கூச்சலிட்ட போது அதில் சில தடுமாற்றம் இருக்கிறதா? இல்லை. அப்படி சொல்பவர்களை பார்த்தால் நீங்களும் தான் இன்னொருத்தரை பற்றி பேசித்தானே மீடியாவில் வளர்ந்து வருகிறீர்கள். அப்போது பார்த்தால் நீங்களும் பேசக்கூடாது என்பது தானே உண்மை. இதை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ளாமல் அஜித் வாழ்க, விஜய் வாழ்க என்று ஒரு தனி நபராக ஒரு சினிமா நடிகரை அதை நமக்கு சுட்டி காட்டுவதில் என்ன அதில் இருக்கிறது? ஒன்றுமே இல்லை. அவர் பேசியது சரியென்று தான் நாங்கள் சொல்வோம். ஏனென்றால் அதில் பேசுவதில் முன்னெச்சரிக்கையான ஒரு விஷயங்கள் இருக்கிறது. மக்களை கருத்தில் கொண்டுதான் அந்த விஷயங்களை பேசியிருக்கிறார். அதில் நீங்கள் சொன்ன வார்த்தை உள் மனதில் பேசுகிறாரா, இல்லை உதடுகள் தான் பேசுகிறதா என்று சொல்கிறீர்கள். இல்லை, உள் மனதில் இருந்து பேசக்கூடிய அந்த ஒரு வார்த்தை. அஜித்தை நீங்கள் கிளியராக வாக் பண்ண கொண்டு வந்திருந்தாலே போதும், உங்களுக்கே தெரியும் அஜித் எப்பேற்பட்ட ஒரு மனிதர் என்று. அப்பேற்பட்ட ஒரு மனிதர் நிச்சயமாக உதடில் அந்த வார்த்தையை பேசியிருக்க மாட்டார். அந்த வார்த்தையில் தவறில்லை. அப்படி பார்த்தால் நாம் தான், நம்ம எல்லோரும் தான் ஒருவரை பற்றி தானே பேசிக்கொண்டிருக்கிறோம். அப்படி பார்த்தால் யார் யாரை பற்றியும் பேசக்கூடாது தானே உண்மை. அப்படி பார்க்கும்போது இப்படி பேசுவதில் அதில் என்ன தவறு இருக்கிறது? நலமாக இருக்கும் என்ற ஒரு உண்மை சரித்திரம் தான் அதில் இருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு மனிதரை நீங்கள் வலைதளங்களில் இருக்கும், மீடியாவில் இருக்கும் சில நபர்கள் இப்படி பேசிக்கொள்வதில் மிகப்பெரிய ஒரு தவறு. இது காசுக்காக நீங்கள் பேசுகிறது என்று மீண்டும் மீண்டும் உங்களை நீங்களே நிரூபித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். இதை கேட்கும் விஜய் ரசிகர்கள் அப்படி ஒன்றும் கொந்தளிக்கவில்லை. அஜித் ரசிகர்கள் அதை ஒன்றும் சராசரியமாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் அதில் உண்மை இருக்கிறது. அவர்கள் அப்படி பேசியதில் நல்ல ஒரு சத்தியம் இருக்கிறது. அதுதான் உண்மை. மக்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அவர்களுக்காக இவர்களுக்காக உங்களை நீங்கள் உருக்கிக் கொள்ளாதீர்கள், உங்களுக்காக நீங்கள் வாழுங்கள் என்று சொல்வதில் என்ன தவறு இருக்கிறது? ஒரு மக்களை கருத்தில் கொண்டு பேசிய அந்த வார்த்தையை தவறு என்று சுட்டி காட்டுவதில் உங்களுக்கு ஒரு மீடியா இல்லது ஒரு வீடியோ தேவைப்படுது, ஒரு வியூஸ் தேவைப்படுது. அதற்காக நம்மளை பார்க்கின்ற நமக்கு படம் தேவைப்படுகிறது என்ற வெளிப்பாடான விஷயம்தான் இதில் இருக்கிறது. மீண்டும் மீண்டும் இதுபோன்று நீங்கள் சில சர்ச்சைகளில் நீங்கள் பேசியிருந்தால் அதற்காக விளக்கம் உங்களுக்கு மீடியா திருப்பி கொடுத்ததை மறக்கவில்லை என்று நான் நினைக்கிறேன். அதுதான் உண்மை. இதை மறந்துவிட்டு போங்கள். அவர் பேசியது மிகச் சரியான ஒரு வார்த்தை. அதன் பேசியதில் யாருக்கும் யாருக்கும் அட்வைஸ் செய்யாத உலகம் இது இல்லை. இங்கே எல்லோரும் எல்லோரை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்படி பார்த்தால் யார் யாரை பற்றியும் பேசக்கூடாது, தன்னைத்தானே பற்றி தான் ஒரு மீடியாவில் நமக்கு பேச வேண்டும் என்பதுதான் அப்படி நமக்கு பேசிக் கொண்டிருக்கிறோமா? இல்லை. நீ ஒருவனை பற்றி பேசிதான் நீயும் வளர்ந்து வருகிறாய் என்பதை மறக்காதே என்று இதில் யார் சொல்லியிருப்பார் என்று நான் பேசும்போதே உங்களுக்கு புரிந்திருக்கும். அவரை உங்களுக்கு தெரியும். அதனால் அவரை பேர் சொல்ல விரும்பாமல் நமக்கு இதை பற்றி நமக்கு சொல்ல விரும்புகிறோம். இது 100க்கு 100 AJITH வாழ்க, விஜய் வாழ்க அப்படி நீங்கள் சொல்லக்கூடாது என்பதை சொல்வதற்கு ஒரு மனிதன் எழும்பி வந்திருக்கிறார் என்றால் அவன்தான் மனிதன் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபிக்க நாங்கள் காத்திருக்கிறோம். மீடியாவில் நீங்கள் சொல்லும் பல பேர்கள் அதை தூண்டிவிட்டு பேச வைக்கும் போது அந்த இடைச்சொருவான சில விஷயங்கள் உங்கள் முகத்தில் இருந்து வெளிப்பாடாக தெரிகிறது. இதை நீங்கள் பேசுவதை தகர்த்து விடுங்கள் என்பதை அச்சு அசலாக அடித்து சொல்கிறேன். அஜித்குமார் பேசியது மிகச் சரியான ஒரு பாயிண்ட். சினிமாவில் இப்படிப்பட்ட மனிதர்கள் இருப்பது எளிதான ஒன்று, கடுமையான ஒரு போராட்ட இதில் அப்பேற்பட்ட ஒரு மனிதனை நமக்கு வாழ்த்த வேண்டும், வணங்க வேண்டும் என்பதுதான். அனைவருக்கும் வணக்கம்.